போற இடமும் போர்க்களம். அங்க புறமுதுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. Welcome to great Kirikalan magic show. உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
பார்க்கறதுக்கு பிடிக்கல மேம்.
ஆமாண்டா, எனக்கு ஒண்ணு சுத்தமா பிடிக்கல.
ஐயோ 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 பா ஐயோ பா ஐயோ பா.
எஃப்ஐடிசி இப்போ தானே காட்டுறான்.
கேப்டன் மில்லர்.
சொல்லாதம்மா பாக்கிறதுக்கு.
மறு
இங்க ஒருக்கா சொல்லு.
சொல்லாதம்மா பாக்கிறதுக்கு.
மறு
மர்க்கா சொல்லு.
சொல்லாதம்மா பாக்கிறதுக்கு.
மறு
மர்க்கா மர்க்கா சொல்லு.
சொல்லாதம்மா பாக்கிறதுக்கு.
மறு
சொல்லாதம்மா பாக்கிறதுக்கு.
மறு.
உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது.
என் குழந்தை வயித்துல இருக்குமா பாத்துக்கோ.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இருக்கா?
ஒரு விஷயம் இருக்கு.
இருக்கா?
ஆனா இல்ல.
நீதானம்மா சொன்ன இருக்கு.
ஐயோ.
எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர் நான்.
ஏய், யார் வீட்டு பொண்டாட்டி கூட்டின்னு போயிட்டு மாசமாக்குறான்றான் அவன். ஏண்டா?
ஏன் இல்லாதெல்லாம் சொல்றேன்.
நீதானம்மா டேட்டாவெல்லாம் சொன்ன.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டது, ரீல அந்து போச்சு.
டேட் ஆயிடுச்சுடா இப்போ உனக்கு. டேட்டு முடிஞ்சு போச்சு. 6, 7:30 இன்னைக்கு வா உனக்கு.
இல்லை மேடம், இது
மேடம், இது ஆக்ஷன் ஆக்ஷன்.
ரொம்ப தப்பு பண்றான் மேடம்.
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
அவ்வளோ தவிர வேற யாரும் தொட்டதும் கிடையாது.
ஆ?
ஐயோ,
வீடியோ மட்டும் எடுப்பேன் ஃபுல்லா.
படுத்துற தாங்க முடியலையே. தலை வலிக்குதா? தலை வலிக்குதே.
உயிரே வச்சிருக்காங்க. கல்யாணம் பண்ணி
யார் வீட்டு பொண்டாட்டி மேல யாரா உயிர் வச்சுக்கிறது? இவன் என்ன
சந்தோஷம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அந்த பொண்ணோடு கூட அவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஆனா கல்யாணம் பண்ணல.
இல்ல மேடம், கல்யாணம்.
ஆனா அந்த பொண்ணு இன்னொரு பையன் கூட போனா. நான் அந்த பையன் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களை கூப்பிட்டேன்.
நல்லா சொல்றேன், ஃபுல்லா கேட்டுக்க.
ஓகே.
லதாவுக்கு ஆனந்துக்கும் கள்ள தொடர்பு இருக்கிறது உண்மைதான்.
உண்மைதான்.
இது லதாவோட புருஷன் ராஜேஷ்க்கு தெரியாது.
ராஜேஷ்.
ஆனா ராஜேஷ்க்கு வசந்திக்கு சின்ன கனெக்ஷன் இருக்கு.
வேறயா?
வசந்தி யாருன்னா ஆனந்தோட காதலி.
இது வேற.
நடராஜ் அவளை ஒன் சைடா லவ் பண்றான்.
ஒன் சைடா விடுறானா?
ஆனா ஆனந்த் ரேவதியை வச்சிட்டு இருக்கிறது வசந்திக்கு தெரியாது.
வச்சுக்கிட்டு இருக்கானா?
விளங்குச்சா?
என்னடா ஒரே குழப்பமா இருக்கேடா, யாரு யாரு கூட இருக்காங்கன்னு தெரியலையேடா.
உங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி கனெக்ஷன் ஆச்சு?
அதான் மேடம், இந்த மாதிரி பேசின்னு இருக்கும்போது தான் மேடம் கனெக்ஷன் ஆயிடுச்சு.
அது எப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு தெரிஞ்சு?
இல்ல, சாதாரணமா நார்மலா பேசின்னு இருப்பாருங்க மேடம். இப்போ இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி போகுது, இந்த மாதிரி வருதெல்லாம் சொல்லு.
அதை இந்த மாதிரி வெளியே சொல்லாமையே இருந்தோம்னா துருப்பிடிச்சு போகும். அதனால இந்த மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் கலந்து பேசி இந்த மாதிரி ஒரு நல்ல நாளா பார்த்து இந்த மாதிரி.
கொஞ்சம் அழகாக ஏன் தான் பிறந்தேனோ போதும் நான் பட்ட
யாரு புருஷன் யாரு பொண்டாட்டி? Hello hello, excuse me.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
மாமா மாமா
மாமா மாமா மாமா கட்டு மாமா தாலிய கட்டு.
ஆனா 1000 பேர் வந்து சொன்னாலும் சரி, என்ன தூக்குல தொங்க விட்டாலும் சரி, நான் வந்து என் மாமா விட்டு கொடுத்துட்டு போக மாட்டேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
நானும் விட்டு போக மாட்டேன்.
சரி, எங்க வீட்டுக்கார சொல்ல சொல்லுங்க மேடம்.
எதையாச்சும் சொல்லியா?
என்ன திமிரடி உனக்கு? ஏய்,
பொண்ணு கூட சொன்னீங்களே தொடப்ப குச்சி கையில போச்சுன்னு.
இங்க ஒருக்கா சொல்லு.
தொடப்ப குச்சி கையில போச்சுன்னு.
நீதானா? ஆக்சிடென்ட்ல லாரி டமாலு டிரைவர் பனால்னு எழுதினாலு எதுக்கு முன கேக்குதா?
இல்ல, தொடப்ப குச்சி கையில போச்சுன்னு இவங்க தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல தானே வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
கோவம் வருது உனக்கு.
அப்புறம்
நீ தானேம்மா தப்பு பண்ண. தாலி கட்டியாச்சு.
நான்
பஞ்சாயத்து போட்டு கொடுத்தாச்சு.
சிரிச்சேன்னு வச்சுக்க, என்ன டிவில பார்த்தாலும் சரி அவ்வளவுதான்.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடு
நீ சிரிக்காத அண்ணா.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
இங்க பாரு, என்ன பாரு, இதான் நான் அப்படியே விட்டு போறேன்.
போற வா.
எங்க வருது?
என்ன பார்த்தா பைத்தியமா இருக்கா?
அந்த ஒரு நிமிஷம் கங்கா சந்திரமுகியா மாறினது நான் உணர்ந்தேன்.
என்ன சொல்ல சொல்றேன்?
என்ன சொல்லணும் அதை தான் கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு பதில் சொல்லிட்டு போ. ஏதோ பதில் சொல்லிட்டு போ. இல்ல
சொல்லிட்டு கிளம்புங்க.
இங்க வா, இங்க வா.
கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
சொல்லிட்டு கிளம்புங்க.
வாடா.
தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சொல்லுறமே, என்ன சொல்ல
இங்க வா வா.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஐயாச்சி சொல்லு.
கிளம்புங்க.
ஒரு நிமிஷம், நான்
போறோம் போறோம். இதை விட என்னமா பெருசு? நீ கிளம்புப்பா.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேளு. உன்னை விட இந்த காஞ்சனா கூட நீ வாழ்றேன்னு சொல்றல்ல, உன்னை விட நான் எப்படி நீ இந்த வாழ்றல்ல, உன்னை விட டாப்பா நான் வாழ்ந்து நான் காட்டல இதே சென்னையில.
நான் திரும்ப லவ் பண்ணுவேன். உன்னை விட சூப்பரா அழகா நச்சுன்னு கும்முன்னு ஜம்முன்னு ஒரு பொண்ணை நான் தேடி போக மாட்டேன். அந்த ஆண்டவனா பார்த்து கொடுப்பான். அவளோட சந்தோஷமா வாழ்ந்து காட்டல.